அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்கிறார்கள், அதிலிருந்து உங்களை காத்துக் கொள்ளக்கூடிய ஒன்றை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? அதிலிருந்து உங்களை காத்துக் கொள்ளக்கூடிய ஒன்றை சொல்லித் தரட்டுமா? உங்களுடைய உள்ளத்தை காத்துக் கொள்ளக்கூடிய ஒன்று. எவ்வளவு பெரிய ஈமானுக்குரியவர்! அல்லாஹ்வுடைய தூதருக்கு அடுத்த நிலையில் ஈமானில் உள்ளவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இன்று நாம் என்ன சொல்றோம்? நாம் சிறுக்கெல்லாம் நமக்குள் நுழையவே முடியாது, நாங்கள் அவ்வளோ இஷ்டம், நாங்கள் என்ன நல்ல சொல்றது நல்ல விஷயம்தான், ஆனாலும் என்ன செய்ய வேண்டும்? மிக தெளிவாக மார்க்கத்திலே இருக்க வேண்டும். நபி அவர்கள் யாருக்கு இதையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கன்னு பாருங்க. சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் உஷ்ரிக பிக வ அன அஅலமு வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலமு. நபி அவங்க கற்றுக் கொடுக்கிறாங்க. யாருக்கு? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு கற்றுக் கொடுக்கிறார்கள், நீங்கள் ஷிர்கை விட்டு பாதுகாப்பு தேடுவதற்கு, ஷிர்கை விட்டு பாதுகாப்பு தேடுவதற்கு நபி அவர்கள் இப்படி ஒரு துஆவை சொல்லிக் கொடுக்கிறாங்க. என் அருமை சகோதரர்களே, எனவே நாம் உள தூய்மையுடைய ஒரு மிகப்பெரிய வெளிப்பாடுதான் நாம் எப்போதும் நம்மை நாம் குறைத்தே பார்ப்பது என்பது நம்மை என்ன செய்யும் சொல்லுங்க? உயர்த்தும். நம்மை தீனில், மார்க்கத்தில், ஈமானில் நம்மை உயர்த்தும். நர்மையான சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுடைய சிறப்பு என்ன? அவங்களுடைய சிறப்பு என்ன? சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி கூறப்பட்ட பத்து நபித்தோழர்கள் ஒருவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுக்கு பிறகு ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு கூட சிந்தித்த ஒரு நபித்தோழர். அவ்வளவு ஒரு ஒரு மிக பெரும் ஒரு ஆளுமை அவர். அவர் ஒரு நாள் நோன்போடு இருக்கிறார். நோன்பு திறப்பதற்காக உணவு கொண்டு வந்து முன்னால் வைக்கப்படுகிறது. அழ ஆரம்பித்து விடுகிறார். உணவு முன்னால் கொண்டு வந்து வைக்கப்படுகிறது நோன்பு திறப்பதற்காக. அதை பார்த்து அவர்கள் அழ ஆரம்பிக்கிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள். அருமையான சகோதரர், நமக்கு முன்னால் வகை வகையான உணவுகள் இருந்தால் எப்படி இருக்கும் சொல்லுங்க? சந்தோஷம், மாஷா அல்லாஹ். அவர் என்ன செய்கிறாரு? அவர் அழ ஆரம்பிக்கிறார். அழுது கொண்டு அழுது கொண்டே அவர் என்ன சொல்கிறார்? சுப்ஹானல்லாஹ். இது பிற்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அவர் சுப்ஹானல்லாஹ் ஹிஜ்ரி மூன்றில் நடந்த ஒரு ஒரு போரை நோக்கி அவரது அந்த நினைவுகள் செல்கின்றன. அவர் அந்த இடத்திலே சொல்கின்ற வார்த்தையின் அருமையான சகோதரர்களே, ஆச்சரியமான வார்த்தைகள். குத்தில முஸ்அப் இப்னு உமைர், முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹதிலே கொல்லப்பட்டார்கள். சொல்கிறார்கள், வஹுவ கைரும் மின்னி என்று சொல்கிறார்கள். அவர் என்னை விட மிகச்சிறந்தவர். இது எதுடைய வெளிப்பாடு? இது உள தூய்மையின் வெளிப்பாடு. நாம் எப்போதும் எப்படி நமது அளவுகோல் என்றால் நான் தான் சிறந்தவன், எல்லோரை விடவும் நான் தான் சிறந்தவன். யாரையும் சிறந்தவன் என்று முன்னால சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலையில் பலர் இல்லை. ஏதாவது ஒரு குறைய சொல்றது, இல்லை அவர்கிட்ட அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, யாரையாவது புகழ்ந்து பேசினா கூட என்னது அதை ஏற்றுக்கொள்ளவும் தயாரில்லாத மனோநிலை. இப்ப பாருங்க, இந்த நபித்தோழர் சொல்கிறார், அவர் என்னை விட மிகச்சிறந்தவர் என்று சொல்கிறார்கள். அதே போன்று சொல்கிறார்கள், அவர் கஃனிடப்படுகின்ற போது அவரது தலையை மூடினால் கால்கள் வெளியில் தெரிந்தன, கால்கள் மூடப்பட்ட போது தலை வெளியில் தெரிந்தது. இப்படித்தான் அவரது கடைசி நிலை. அதே போன்று ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களும் கொல்லப்பட்டார்கள். அவர்களும் என்னை விட சிறந்தவர் என்று சொல்கிறார்கள், என்னை விட சிறந்தவர் என்று சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், எமக்கு உலகம் திறக்கப்பட்டு விட்டது, உலகத்துடைய வசதி வாய்ப்புகள் எமக்கு திறக்கப்பட்டு விட்டன சொல்கிறார்கள். இப்படி நாங்கள் எப்பயாவது சிந்தித்து இருக்கிறோமா? நாம் இப்படி நாம் இதற்கு நேர்மாற்றமாக என்ன சிந்திச்சுக்கலாம், தலைகீழ. எப்படி நாம் தொழுது தொழுது என்னதான் நமக்கு கிடைக்குது, நாங்கள் இவ்வளோ மார்க்கத்துக்காக மார்க்கத்துக்காக என்று என்ன செய்கிறோம், கஷ்டப்படுறோம், என்னதான் நமக்கு கிடைக்குது என்ற மாதிரியான சிந்தனை தான் நமக்குள்ள ஏற்படுது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்ப சஹாபாக்கள் எவ்வளவு பெரிய தியாகங்கள் செய்தவர்கள், அவர்களுடைய சிந்தனை எப்படி என்றால், அதாவது எமக்கு உலகம் திறக்கப்பட்டு விட்டது என்று சொல்லிவிட்டு அவர் என்ன சொல்கிறார் என்றால், நாம் செய்த அமல்களுக்காக உலகத்திலே கூலி வழங்கப்பட்டு மறுமையில் எதுவும் கிடைக்காமல் போய்விடுமோ என்று பயப்படுகிறோம். அதற்காகத்தான் அழுகின்றார்கள். அவர்கள் அழுவது அதற்காக. எனவே நறுமையான சகோதரர்களே, இதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடு? மிகப்பெரிய அந்த உள்ளச்சம், உள தூய்மையுடைய வெளிப்பாடாக இவைகள் இருக்கின்றன. எனவே அவர்கள் தீனுக்காக துன்யாவில் எதையும் எதிர்பார்க்கவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் தீனுக்காக துன்யாவில் எதையும் எதிர்பார்க்கவில்லை. அதனால் மார்க்கத்தில் மிக உறுதியாக இறுதி வரை பயணித்தார்கள். நாம் என்ன செய்கிறோம்? இந்த உலகத்தில் எதிர்பார்க்கிறோம், அது கிடைக்காத போது தீனை விட்டு ஒதுங்குகிறோம். மிக மோசமான ஒரு நிலை. என் அருமையான சகோதரர்களே, இந்த தலைப்பிலே அடுத்த ஒரு செய்தியை சொல்கிறேன் பாருங்கள்.
இந்த செய்தியை பொறுத்தவரையில் முஜீப் இப்னு மூசா அல் அஸ்பஹானி ரஹிமஹுல்லா அவர்கள் யாருடைய விஷயத்தில் சொல்கிறார்கள் என்றால், ஒரு மிகப்பெரிய அறிஞர் இமாம் சுஃபியானு சௌரி, மிகப்பெரிய ஒரு அறிஞர் இமாம் சுஃபியானு சௌரி ரஹிமஹுல்லா அவர்கள், அவர்களோடு இவர்கள் ஒரு பிரயாணத்தில் இருக்கிறார்கள். மக்காவை நோக்கி ஒரு பிரயாணத்திலே இருக்கின்ற போது போது அவர் அதிகம் அழுது கொண்டே செல்கிறார்கள், அதிகமாக அழுத வண்ணமே செல்கிறார்கள். இதை பார்த்தவுடன் இவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்க, ஒரு மிகப்பெரிய ஒரு இமாம் அறிஞர் இப்படி அழுது கொண்டு செல்கிறார்களே. அப்போது அவரிடம் கேட்கிறார்கள், நீங்கள் இப்படி அழுவது உங்களுடைய பாவங்களை எண்ணியா என்று கேட்கிறாங்க. உங்களோட பாவங்களை அஞ்சியா பயந்தா நீங்கள் அழுகின்றீர்கள்? அப்போது அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு குச்சை எடுக்கிறாங்க. ஒரு குச்சை எடுத்து காட்டிவிட்டு சொல்கிறார்கள், நான் எனது பாவங்கள் விஷயத்தில் இந்த அளவு கூட பயப்படவில்லை, இந்த அளவு கூட அஞ்சவில்லை என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், அதாவது என்னிடமிருந்து தௌஹீத் ஏகத்துவம் பறிக்கப்பட்டு விடுமோ என்றுதான் நான் பயந்து அழுகின்றேன். பாருங்க, ஏகத்துவம் தௌஹீத் என்னிடமிருந்து பறிக்கப்பட்டு விடுமோ என்று நான் பயப்படுகிறேன், அஞ்சுகிறேன். எது வெற்றி? தௌஹீதில் மரணிக்க வேண்டும், ஏகத்துவத்தில் மரணிக்க வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, நபிமார்கள் எதை பயந்தார்கள்? நபிமார்கள் எதை பயந்தார்கள்? தௌஹீதுக்கே நாம் முன்னோடி என்று சொல்லக்கூடிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் இப்னு அத்-தைமி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், மை யஅமனு மினல் பலா பஅத கலீலில்லாஹி இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு யார்தான் அச்சமற்று இருக்க முடியும்? யார்தான் பயப்படாமல் இருக்க முடியும்? யார்தான் அஞ்சாமல் இருக்க முடியும்? அவர்களே பிரார்த்தித்திருக்கிறார்கள், வஜுனுபுனி வபனிய அன் நஅபுதல் அஸ்னாம், என்னையும் எனது பிள்ளைகளையும் சிலை வணக்கத்தை விட்டு பாதுகாப்பாயாக என்று அவர்களே பிரார்த்தித்திருக்கின்ற போது யார் பயப்படாமல் இருக்க முடியும்? யார் அச்சப்படாமல் இருக்க முடியும்? கேட்கிறான். நர்மையான சகோதரர்களே, சுப்ஹானல்லாஹ், கொஞ்சம் எண்ணி பாருங்கள். அந்த இமாம்கள், அவர்களுக்கு முன்னோடியாக இருந்த நபிமார்கள் எப்படியெல்லாம் பயந்தார்கள், பயந்திருக்கிறார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தனது பிள்ளைகளை எல்லாம் அழைத்து கேட்கிறார்கள், எனக்கு பிறகு நீங்கள் யாரை வணங்குவீர்கள்? ஏன் கேட்டாங்க? அவர்கள் எல்லாம் ஏகத்துவத்தில் உறுதியாக இருக்க வேண்டும், தௌஹீதில் உறுதியாக பயணிக்க வேண்டும் என்பதற்காக. எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த தலைப்பில் உள தூய்மையுடைய வெளிப்பாடுகள், இந்த இஹ்லாசுடைய இந்த வெளிப்பாடுகள் என்ற இந்த தலைப்பிலே அடுத்ததாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்ற செய்தி, அதாவது நம்மிடம் எப்போதும் ஒரு அச்சம், பயம் இருக்க வேண்டும். எனது அமல் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாமல் போய்விடுமோ, எனது அமல் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படாமல் போய்விடுமோ என்ற அச்சம். அதாவது ரெண்டு விஷயம் இருக்க வேண்டும். ஒன்று அல் ஹவுஃப், அடுத்ததாக அர் ரஜா. நாம் அல்லாஹ்வுடைய அருளை எப்படி ஆதரவு வைக்கிறோமோ அதே போன்று அச்சமும் நமக்குள் இருக்க வேண்டும். அப்ப இது வந்து இஹ்லாசுடைய வெளிப்பாடு. இப்ப சிலர் பாத்தீங்கன்னா அவர் என்ன செஞ்சிருவாரு, அமலை செய்துவிட்டு சென்று விடுவார். அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படுதா இல்லையா அதை பற்றி எல்லாம் பொருட்படுத்த மாட்டார். அப்படி அமல் அமையக்கூடாது. அமல்கள் ஏதோ ஒரு சடங்காக மாறிவிடக்கூடாது. அமல்கள் ஒரு சடங்காக, தொழுகையில குனிகிறோம், நிமிருகிறோம், தொழுகையில் ஓதிய திக்ருகள் என்ன, ஓதிய சூறாக்கள் என்ன, ஒன்றுமே நினைவில் இல்லை. இப்படியாக தொழுகைகள் சடங்குகளாக மாறிவிடக்கூடாது. அருமை சகோதரர்களே, உயிரோட்டம் உள்ளவைகளாக அமல்கள் இருப்பதோடு அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற அந்த துஆவும் பிரார்த்தனையும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் எமது முகங்களிலே தூக்கி எறியப்பட்டு விடுமோ என்ற பயமும் அச்சமும் இருக்க வேண்டும். இது உள தூய்மையுடைய இஹ்லாசுடைய வெளிப்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம், திர்மிதியிலே இடம்பெறுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்ற வசனம், சூரத்துல் முஃமினூன்ல வரக்கூடிய வசனம், வல்லதீன யுத்தூன மா ஆத்தவ வ குலூபுஹும் வஜிலா, அவர்களுக்கு வழங்கப்பட்டதிலிருந்து அவர்கள் அல்லாஹுடைய வழியில செலவு செய்வார்கள், கொடுப்பார்கள். எப்படி கொடுப்பாங்கன்னா அச்சத்தோடும் பயத்தோடும் தான் கொடுப்பார்கள். அச்சத்தோடும் பயத்தோடும் தான் கொடுப்பார்கள். அப்ப இந்த வசனத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு கேள்வி எழுகிறது. அல்லாஹுடைய தூதரிடம் கேட்கிறாங்க, அவர்கள் ஏன் பயந்து கொடுக்க வேண்டும்? அவர்கள் மதுபானம் அருந்தக்கூடியவர்களா? அவர்கள் திருடக்கூடியவர்களா? அந்த பாவங்கள் தான் இந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடுமோ என்று அவர்களை அச்சத்துக்குள் ஆழ்த்துகிறதா? இப்படி ஒரு கேள்வி கேட்கிறான். இப்படி இந்த கோணத்துல கேட்கிறான். கேட்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சித்தியக்கூடிய மகளே அவ்வாறல்ல, சித்தியக்கூடிய மகளே அவ்வாறல்ல என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். இவர்கள் யார் தெரியுமா? இவர்கள் நோன்பு நோற்பவர்கள், யசூமூன் நோன்பாளிகள். அதே போன்று வைசல்லூன், இவர்கள் தொழுகையாளிகள். யார் சொல்றது? சான்றிதழ் கொடுப்பது யாரு? அல்லாஹ்வுடைய ரசூல். அவர்கள் நோன்பாளிகள், அவர்கள் தொழுகையாளிகள், அவர்கள் தான தர்மங்கள் கொடுப்பவர்கள்.
அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எமது அமல் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடுமோ என்ற அந்த பயம், அச்சம். அது மாத்திரமல்ல, சுப்ஹானல்லாஹ், அந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறாங்க, உலாயிக யுசாரிஊன ஃபில் கைராத் வஹும் லஹா சாபிகூன். அவர்கள் தான் நன்மையில முந்திச் செல்பவர்கள், நன்மையில் விரைந்து செல்பவர்கள். பாருங்க, நன்மையில் விரைந்து செல்பவர்களிடம் தான் எது இருக்கும்? எது இருக்கும் சொல்லுங்க? எனது அமல் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடுமோ என்ற அந்த அச்சம், பயம். இன்றைய நறுமையான சகோதரர்களே, நாம் தொழுது விட்டு பள்ளியை விட்டு வெளியே செல்கிறோம். நம்ம யாருக்காவது இந்த இப்படி ஒரு உணர்வு வந்திருக்கிறதா? நான் தொழுத தொழுகை அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டதா அல்லது ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விட்டதா? இப்படி நாம் சிந்திக்கிறோமா? இப்படி ஒரு சிந்தனை நமக்கு வருகிறதா? நறுமையான சகோதரர்களே, அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்படுமாக இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு சிறப்பு, அது மிகப்பெரிய ஒரு சிறப்புக்குரிய ஒரு விடயம். உங்களுக்கு தெரியும், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருவருமாக சேர்ந்து அல்லாஹ்வுடைய கட்டளைக்கேற்ப காபாவை அவர்கள் புனர் அமைத்துவிட்டு அவர்கள் கேட்டது, எம்மிடமிருந்து இதை நீ ஏற்றுக்கொள்வாயாக, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமியுல் அலீம், நீ யாவற்றையும் செவியேற்பவனாக அறிந்தவனாக இருக்கிறாய். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் ஒரு நல்ல அமலை செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் இதை நீ என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக என்ற துஆ. தொழுகையில் நாம் சலாம் கொடுத்தவுடன் என்ன சொல்கிறோம்? அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்கிறோம். ஏன் நாம் அல்லாஹ்விடத்தில் அந்த சந்தர்ப்பத்தில் நாம் பாவ மன்னிப்பு தேடுகிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் இதை கற்றுத்தந்தார்கள்? அந்த தொழுகையில் ஏற்பட்ட குறைகள், தவறுகள் அவைகள் மன்னிக்கப்படுவதற்காக. நறுமையான சகோதரர்களே, இவ்வாறான இந்த உள தூய்மையுடைய வெளிப்பாடுகளில் அடுத்ததாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்ற செய்தி, நாம் ஒரு விஷயத்தை நமது வாழ்வில் தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். ஒருவர் வந்து சொல்கிறார், நீங்கள் செய்யக்கூடிய இந்த காரியம், இந்த செயல் இந்த ஹதீஸுக்கு முரணானது, இந்த ஹதீஸுக்கு மாற்றமானது, இந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு முரணானது என்று ஆதாரங்களை முன்வைத்து சொல்கின்ற போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் யாரிடம் இருக்கிறதோ அது நிச்சயமாக இஹ்லாசுடைய வெளிப்பாடு, உள தூய்மையுடைய வெளிப்பாடு. அது அருமையான சகோதரர்களே, இது ஒரு முக்கியமான இடம். அதாவது பலரும் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், இவர் சொல்வதற்காக நான் விடுவதா, இவர் சொல்வதற்காக நான் விடுவதா, என்ன எனக்கு பின்னால் எவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கிறது, எனது வார்த்தைக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கிறது, எனது வார்த்தைக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது, எனக்கு பின்னால் ஒரு கூட்டமே இருக்கிறது, நான் எனது கருத்தை வாபஸ் வாங்குவதா, நான் எனது கருத்தை மீளப் பெறுவதா? இப்படி என்ன செய்கிறார்கள் சிலர்கள், அசத்தியம் என்று தெரிந்த பிறகும் தங்களுடைய அந்த கருத்தை விட்டுக் கொடுக்க தயாரில்லை. இது உண்மையில் இஹ்லாசுடைய வெளிப்பாடு அல்ல. ஒருவருக்கு சொல்லப்படுகிறது, ஆதாரங்களை முன்வைத்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த செயல் பிழையானது, தவறானது என்று சொல்லப்படும் போது எவ்வளவு காலம் நாம் செய்து வந்தாலும் ஆதாரங்களை முன்வைத்து சொல்லும் போது அதை திருத்திக் கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் உண்மையில் யாரிடம் இருக்கிறதோ அது இஹ்லாசுடைய வெளிப்பாடு. அருமை சகோதரர்களே, இதை நாம் நன்றாக விளங்க வேண்டும். ஏனென்றால் இன்று நாம் பார்க்கிறோம், சிலர்கள் வரட்டு கௌரவத்தின் காரணத்தால் குர்ஆன் சொல்கிறது, அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள் என்ற சொல்லப்பட்ட பிறகும் அவர்கள் அதை விட தயாரில்லை, அவர்கள் அதை விட தயாரில்லை. இது உண்மையில் அருமை சகோதரர்களே, மார்க்கத்தை முறையாக பின்பற்றக்கூடியவர்களுக்குரிய பண்பு அல்ல. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னால் சமிஅனா வ அத்அனா, செவியேற்றோம் கட்டுப்பட்டோம் என்ற அந்த பண்புதான் மூமின்களிடம் இருக்க வேண்டும். நறுமையான சகோதரர்களே, இதில் நாம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி தான், இந்த விஷயத்தில் முக்கியமான ஒரு செய்தி தான் என் அருமையான சகோதரர்களே. அதாவது உமர் ரலியல்லாஹு அவர்கள், இது புகாரில் வரக்கூடிய செய்தி. நீங்க பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மௌத்துடைய நேரத்தில் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் மரணிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். சஹாபாக்களும் மௌனமாக அமைதியாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்து விட்டார்கள் என்று யாராவது சொன்னால் அவர்களுடைய உடலிலே தலை இருக்காது என்று சொல்கிறார்கள். அந்த அளவு கடுமையாக எச்சரிக்கிறார்கள். என் அருமை சகோதரர்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் வந்து யாரோடும் பேசவில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டுக்குள் நுழைகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த முபாரக்கான அந்த மேனி மூடப்பட்டிருக்கிறது ஒரு போர்வையால். அதை அகற்றிவிட்டு நெற்றியிலே முத்தமிடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய நெற்றியிலே முத்தமிடுகிறார்கள். முத்தமிட்டு விட்டு சொல்கிறார்கள், அல்லாஹ் உங்களுக்கு இரண்டு மௌத்துக்களை, மரணங்களை வழங்க வழங்கவில்லை என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், நீங்கள் உயிரோடு இருந்தபோது எப்படி மனம் கமழ்ந்தீர்களோ மரணித்த பிறகும் மனம் கமழ்கிறீர்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு மக்களுக்கெல்லாம் மஸ்ஜிதுன் நபவியில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மரணிக்கவில்லை என்று வந்து சொல்கிறார்கள். உமரை அமருங்கள் என்று சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உரை நிகழ்த்த ஆரம்பிக்கிறார்கள், பேச ஆரம்பிக்கிறார்கள், பல செய்திகளை சொல்கிறார்கள். அதற்கு பிறகு ஆரம்பிக்கிறார்கள், கால் அல்லாஹ், அல்லாஹ் சொன்னான் என்று ஆரம்பிக்கிறார்கள்.
அல்லாஹ் சொன்னான் என்று ஆரம்பிக்கிறார்கள். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மத் ஒரு தூதரை அன்றி வேறில்லை. கத் ஹலத் மின் கப்லிஹிர் ருசுல், அவருக்கு முன்னரும் பல தூதர்கள் சென்று விட்டார்கள். அஃப இம்மாத அவ் குத்திலம் கலப்தும் அலா அகாபிக்கும், இந்த தூதர் மரணித்தாலோ கொல்லப்பட்டாலோ நீங்கள் வந்த வழியிலே திரும்பி சென்று விடுவீர்களா? அவ்வாறு சென்றால் அது அல்லாஹ்வுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இந்த வசனம் ஓதப்பட்டவுடன் உமர் ரலியல்லாஹுடைய கையில் இருந்த வாள் அவர்களுக்கு தெரியாமலே அவ்வாறே நழுவி கீழே விழுகிறது. ஒரு மிக பெரும் ஒரு ஆளுமை, ஒரு தலைவர் அப்படியே அவரை அறியாமல் கீழே சாய்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். என் அருமையான சகோதரர்களே, அந்த வசனம் ஓதப்பட்டவுடன் அவர்களுடைய கருத்தை அப்படியே தூக்கி எறிந்து விடுகிறார். அல்லாஹுடைய தூதர் மரணித்து விட்டார்கள். இப்போ குர்ஆனுடைய வசனம் கால் அல்லாஹ் என்று சொன்னவுடன் அதற்கு கட்டுப்படக்கூடியவர்களாக, அவர் எவ்வளவு பெரிய ஒரு தலைவராக இருந்தாலும் நறுமை சகோதரர்களே, அல்லாஹுடைய வார்த்தைகளுக்கு முன்னால் கட்டுப்பட்டார்கள். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் என்றால் நாம் யார்? நாம் ஒன்றுமே இல்லை. எனது கருத்து அதுக்கு எந்த மதிப்பும் கிடையாது. அல்லாஹ் சொல்லிவிட்டானா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டார்களா? எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த பக்குவம் நம்மிடம் வர வேண்டும். ஒருவர் நமக்கு சொல்கிறார், ஆதாரத்தை முன்வைத்து சொல்கிறார் என்றால் நாம் எவ்வளவு காலம் செய்து வந்தாலும் அதை தூக்கி எறிய வேண்டும். மார்க்கத்துக்கு முரணா, குர்ஆனுக்கு முரணா, சுன்னாவுக்கு முரணா? அருமையான சகோதரர், நமக்குள் என்ன வருகிற பிரச்சனை என்றால் அவன் சொல்வதை நான் கேட்பதா? நறுமையான சகோதரர்களே, இவைகளெல்லாம் இஹ்லாசுடைய வெளிப்பாடுகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. இஹ்லாசுடைய உள தூய்மையுடைய வெளிப்பாடுகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. இறுதியாக சில விஷயங்களை மிக சுருக்கமாக சொல்கிறேன். அதாவது உள தூய்மையுடைய வெளிப்பாடுகளில் ஒருவருடைய அந்தரங்கமும் அவருடைய அந்த வெளிப்படையும் ஒன்றாக இருக்க வேண்டும், சமமாக இருக்க வேண்டும், முரண்படக்கூடாது. ஒருவர் வந்து ஹுதைஃபா ரலியல்லாஹு கேட்கிறார்கள், ஹுதைஃபாவே ரலியல்லாஹு அன்ஹு, நான் ஒரு முனாஃபிகா நயவஞ்சகனோ என்று எனக்கு தெரியாது. அப்படி என்று கேட்கின்ற போது உண்மையில் அன்று பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொருவரும் தனது நிலையைத்தான் சிந்தித்தார்கள். அந்த கேள்விகளை பார்த்தால் நீங்கள் அதை புரிஞ்சு கொள்ளலாம். சுபஹானல்லாஹ். அப்போ அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் தனிமையில் தொழுகின்றீர்களா?
ஆம் என்று சொல்கிறார். தனிமையில் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகின்றீர்களா? ஆம் என்று செல்கிறார்கள். அப்படி என்றால் நீங்கள் முனாஃபிக் அல்ல, சென்று வாருங்கள் என்று சொல்கிறார்கள். எனவே அருமையான சகோதரர்களே, ஒருவர் மக்களுக்கு மத்தியில் எப்படி அவர் நல்லவர் என்று மக்கள் நம்பக்கூடிய விதத்தில் அவர் இருக்கிறாரோ அதே போன்று அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் இருக்க வேண்டும். அதற்கு முரணாக இருக்கக்கூடாது. மக்களுக்கு மத்தியில் வரும்போது நான் ஒரு தொழுகையாளி, நான் ஒரு வணக்கசாலி, நான் மார்க்கப்பட்டுள்ளவன் என்றால் தனிமையிலும் அது இருக்க வேண்டும். அதற்கு முரண் இருக்கக்கூடாது. இதெல்லாம் உள தூய்மையுடைய வெளிப்பாடுகள். அதே போன்று ஒருவர் புகழ்கிறார், இகழுகிறார், இதில் எந்த மாற்றமும் வரக்கூடாது. புகழ்வதால் செய்வது, இகழ்வதால் விடுவது வரக்கூடாது. நீ புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி, நான் செய்வது அல்லாஹ்வுக்காக. நீ என்னை புகழலாம், இகழலாம், அப்படித்தானே? மனிதர்கள் புகழ்ந்தால் அப்படி தூக்கி மேலே வைப்பாங்க, போட்டு மிதிச்சா என்ன செய்வார்கள்? நன்றாக போட்டு மிதிப்பார்கள். எனவே நாம் உங்களுக்காக செயல்படவில்லை. வயுத்இமூன الطعام على حبه مسكينا ويتيما وعسيرا انما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. அவர்கள் ஏழைகள், அனாதைகள், கைதிகளுக்கெல்லாம் இறை நேசத்தின் மீது, அந்த மஹப்பத்தின் மீது இருந்து கொண்டு அவர்கள் வழங்குவார்கள். அவர்கள் சொல்வதெல்லாம் நான் நாம் இதை வழங்குவதெல்லாம் உங்களுக்கு இறைவனுடைய திருமுகத்துக்காக, உங்களிடமிருந்து நாம் ஜெசா சுக்குர் என்ற வார்த்தையை கூட எதிர்பார்க்கல. அதனால தான் இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லும்போது ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்வார்கள், யாராவது ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்துவிட்டு நீங்கள் எனக்காக துவா செய்யுங்க என்று சொன்னாலும் இந்த சிறப்பிலிருந்து வெளியே போயிடுவார் என்றார். இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட சிறப்பிலிருந்து அவர் வெளியாகி விடுவார். ஏன்? எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. நீங்க ஒருத்தருக்கு உதவி செய்றீங்களா, அவராக விரும்பி துவா செய்து விட்டு போகட்டும், நீங்க கேட்கக்கூடாது. எனக்காக துவா செய்யுங்க என்று கேட்டாலும் இந்த வசனம் சொல்லுகிற சிறப்புக்குள் அவர்கள் வரமாட்டார்கள், அதிலிருந்து வெளியாகி விடுவார்கள் என்று சொல்கிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த தலைப்பில் அடுத்ததாக நாம் கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், எப்போதும் நாம் அதாவது புகழ்ச்சியை நாம் எதிர்பார்க்கக்கூடாது. நமது அமல்களை நாம் மறைமுகமாக வைத்துக் கொள்வதில், மறைவாக வைத்துக் கொள்வதில் ஒரு கூடுதல் கவனம். உபரியான வணக்கங்களை நாம் எவ்வளவு மறைமுகமாக வைத்துக் கொள்ள முடியுமோ அவ்வளவுக்கு அது சிறப்புக்குரியதுதான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், இன்னல்லாஹ யுஹிப்புல் அப்த தகியல் கனியல் ஹஃபி. நிச்சயமாக அல்லாஹ் தக்வாவுடைய அடியானை, தன்னிறைவோடு உள்ள அடியானை, மறைவான அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான். யார் மறைவான அடியான்? மறைவான அடியான் என்றால் அவருடைய அமல்கள் அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் இருக்கும். அதிகமான அமல்கள் அப்படித்தான் இருக்கும். அதிகமான அமல்கள் அப்படித்தான் இருக்கும். எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில நமது அமல்களை நாம் உபரியான வணக்கங்களை ஆக்கணும். ஃபர்தை பொறுத்தவரை கடமை எப்படி மார்க்கம் கூட்டாக நிறைவேற்ற சொல்லியிருக்கிறதோ அப்படி நாம் நிறைவேற்ற வேண்டும். எனவே இந்த தலைப்பில் நான் சொன்ன இந்த செய்திகளோடு நான் நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். எனவே நாம் இஹ்லாஸாக அல்லாஹ்வுக்கு உண்மையான அடியார்களாக வாழ்ந்து நாம் மரணிக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வதெல்லாம் யௌம யன்ஃபஉ ஸாதிகீன சிதுகுஹும், உண்மையாளர்களுக்கு மறுமையில் உண்மைதான் பயனளிக்கும். அவ்வளவுதான். அதாவது உண்மை பயனளிக்கக்கூடிய நாள் மறுமை. அங்க பொய்கள் போலிகள் எதுவும் பயனளிக்காது. பொய்கள் போலிகள் எதுவும் பயனளிக்காது. எனவே நாம் உண்மையாளர்கள், படைத்த ரப்புக்கு உண்மையாளர்களாக வாழ்ந்து மரணிக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பிற்கினிய இல்ல இருக்கட்டும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உள தூய்மையின் வெளிப்பாடுகள் என்ற தலைப்பின் கீழ் ஷேக் Azhar Seelani அவர்கள் அருமையான ஒரு உரையை நிகழ்த்தினார்கள். அல்லாஹ் தஆலா அந்த உரையில் சொல்லப்பட்ட தகவல்களை உள்வாங்கி நம்முடைய வாழ்க்கையில் செயல்முறைப்படுத்தக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருவானாக. இதுக்கெல்லாம் ஆமீன் சொல்லலாம்.
ஆமீன்.
ஆனால் கூட்டுதுவாவுக்கு தான் ஆமீன் கிடையாது. தொழுகைக்கு பிறகு கூட்டுதுவா ஓதி ஆமீன் சொல்றதுதான் கூடாது. இதுக்கெல்லாம் ஆமீன் சொல்றதுதான் தப்பு இல்லை. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அந்த உரையிலிருந்து ஒரு மூன்று கேள்விகள். ஒரு கேள்வி என்னவென்றால், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு முன்னிலையில் நோன்பு திறப்பதற்காக உணவுகள் வைக்கப்படும் போது ஹிஜ்ரி மூன்றாம் நூற்றாண்டில் நடைபெற்ற ஒரு போரை நினைவுகூர்ந்து அது இரண்டு நபித்தோழர்களை அவர்களின் பெயர்களை நினைவுகூர்ந்து இவர்கள் என்னை விட சிறந்தவர்கள், இவர்கள் என்னை விட சிறந்தவர்கள் என்று சொல்லி அழுததாக ஒரு நிகழ்ச்சியை சொன்னார். அந்த இரண்டு நபித்தோழர்களின் பெயர் என்ன என்பதுதான் கேள்வி. இது வலது பகுதிக்கான கேள்வி. கை தூக்குறவங்க நல்ல தைரியமா ஆ
எடுங்க சார், நீங்கள் எடுங்க எடுங்க எடுங்க.
நீங்க சொல்லுங்க.
ஓ சரி, அடுத்த
ஆ முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்புறம் ஹம்சா ரலியல்லாஹு. சரியான பதில். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப்
ஓ அப்துல்
சரியான பதில். பாரக்கல்லாஹ்.
இது நடுப்பகுதிக்கான கேள்வி இன்ஷா அல்லாஹ். அதாவது ஒரு இமாமினுடைய பெயரை குறிப்பிட்டு அவர்கள் தங்களுடைய எல்லா நூல்களிலும் இஹ்லாசுக்கான இந்த பிரார்த்தனையை குறிப்பிடுவார்கள் என்று ஒரு இமாமினுடைய பெயரை சொன்னார்கள். அந்த இமாமினுடைய பெயர் என்ன என்பதுதான் கேள்வி, நடுப்பகுதிக்கான கேள்வி. தெரிஞ்சவங்க கை வைக்கலாம். ஆ சொல்லுங்க. சரியானது ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ். அடுத்ததாக இடது பகுதிக்கான கேள்வி. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னையும் தன்னுடைய குழந்தைகளையும் சிலை வழிபாட்டை விட்டு தூரமாக்குவாயாக என்று ஒரு பிரார்த்தனையை செய்தார்கள். அந்த பிரார்த்தனையினுடைய அரபி வாசகம் என்ன? அரபி வாசகம் யாருக்கு தெரியும்? வஜ்னுபுனி வபனிய அன் அப்தல் அஸ்னாம், என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் சிலை வழிபாட்டை விட்டும் நீ தூரமாக்குவாயாக. பதில் சொன்ன எனக்கு நான் எடுத்துக்குவோம். சரி, அடுத்ததாக இரண்டு நபிமார்கள் செய்த ஒரு பிரார்த்தனையை குறிப்பிட்டார்கள். அந்த இரண்டு நபிமார்கள் யார்? அவர்கள் செய்த பிரார்த்தனை என்ன? ஆ சொல்லுங்க.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காபா
ம் ம் ம்
கேட்ட துவா, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கஅபாவை புனரமைத்து அதன் அடிச்சுவட்டை எழுப்பி அந்த பணியை மேற்கொண்டு முடித்தவுடன் செய்த பிரார்த்தனை ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். சரியானது. நமது அழைப்பை ஏற்று அல் குபா தஅவா நிலையத்திலிருந்து வருகை தந்து சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்தியிருக்கின்றார்கள். அவர்களுக்காக ஒரு சிறிய பரிசு வழங்கப்படும்.